கடவுள் வருவார், எங்கிருந்து வருவாரு? நமக்குள்ளதானே இருக்காரு. அப்புறம் அங்க ஆகாயத்துல இருந்து வரப்போறாரு? நமக்குள்ளேயே இருக்கிறாரு. வெளிப்படுத்துங்க, அவ்வளவுதான். உங்களுக்குள்ள இருக்கிறார் இறைவன், உங்க ஆன்மாவாக, ஜோதியாக, ஒளியாக. வெளிப்படுத்துங்க. அப்ப எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியணும் இல்லவா? அதுக்கு தான் குரு வேணும். குரு வந்து இதை சொல்லி கொடுக்கறதுக்கு மட்டும் இல்ல, உங்களை எப்போதும் காப்பாத்துறதுக்கு தான். கூட இருப்பாரு, வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரு, அவ்வளவுதான் அவருடைய வேலை. கண் காணிப்பாரு. அவர் வந்து உங்களுக்கு எல்லாம் தந்துட்டு இருக்க மாட்டாரு. உங்களை செயல்பட வச்சு உங்களுக்கு எந்த இடையூறும் வராம உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கக்கூடியவர் தான் குரு. அவரும் வந்து கூட வந்து இருந்திருக்க மாட்டாரு, உங்களை கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாரு. உங்களுக்கு எந்த இடையூறும் வராம அவர் உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுப்பாரே தவிர நீங்க தான் செயல்படணும்.
பூமியில வாழ பிறந்த நாம ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வாழணும், எப்படி வாழணுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையை நெறிப்படுத்தி கொள்ளலாம். பிராக்டிக்கலா நம்ம உணர்ந்தா மட்டும்தான் தெரியும்.